ஜெர்ம காசின் ஜெர்மன் காசின் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் உள்ள நகருக்கு அருகில் இருக்கும் பெப்ராக் என்னும் இடத்தில் இருந்த ஓர் ஏழை குடும்பத்தில் பிறந்தார் இவர் பிறக்கும் போதே ஒரு கை சிதைந்த நிலையில் பிறந்தார் அது மட்டுமல்லாமல் இவர் பிறந்த ஒரு சில மாதங்களிலே இவருடைய தாயார் இறந்து போனார் இதனால் இவரது தந்தை வேறொரு பெண்ணை மணந்து கொண்டார் அந்த பெண்மணி அதாவது காசினுடைய பலவாறு கொடுமைப்படுத்தினார் ஏற்கனவே கை சிறந்த நிலையிலும் நோயினாலும் பீடிக்கப்பட்ட ஜெர்மன் காசினை வீட்டுக்குள் சேர்த்தால் அவளிடம் இருக்கின்ற நோய் எல்லோருக்கும் பரவும் என்று அஞ்சி இவளது சிற்றன்னை இவளை வீட்டுக்குள் விடாமல் ஆட்டுப்பட்டியிலேயே தூங்கும்படி செய்தார் இதனால் ஜெர்மன் காசின் உடல் அளவிலும் படிக்க அனுப்பாமல் ஆடு மேய்க்க அனுப்பி வைத்தார் தொடக்கத்தில் இதை நினைத்து பெரிதும் வருந்திய ஜெர்மன் காசின் நாட்கள் செல்ல செல்ல ஆடு மேய்க்க செல்வதை கூட சந்தோஷமான ஒரு காரியமாக எடுத்துக்கொண்டு அதனை வந்தார் இவர் மேய்க்கும் தருணங்களில் ஜெபமாலையை கையில் ஏந்தி ஜெபித்துக்கொண்டே இருந்தார் அதோடு கூட பக்கத்தில் இருந்த ஆலயத்தின் மூவேளை ஜெபம் சொல்லப்படுகின்ற தருணங்களில் அப்படியே முழந்தால் படியிட்டு இறைவனை தொழுது வந்தாள் இதனால் இவர் தான் தனியாய் இருக்கின்றோம் என்று நினைக்காமல் இறைவன் தன்னோடு இருக்கின்றார் என்ற உணர்வோடு வாழ்ந்து வந்தார் சில நாட்களில் பக்கத்தில் இருக்கும் ஆலயத்தில் பகல் வேளையில் திருப்பலி நடைபெறும் அப்படிப்பட்ட தருணங்களில் ஜெர்மன் காசின் ஆடுகளை இறைவனின் பராமரிப்பில் விட்டுவிட்டு திருப்பலி காண செல்வார் இவர் திருப்பலிக்கு போய்விட்டு திரும்பி வந்து பார்க்கும்போது போது எந்த ஒரு ஆற்றிற்கும் காட்டில் வசிக்கும் ஓனாயினால் எந்த ஆபத்தும் ஏற்படாமல் இறைவனால் காப்பாற்றப்பட்டிருக்கும் இவர் அதற்காக இவர் இறைவனுக்கு நன்றி செலுத்துவார் ஜெர்மன் காசினுக்கு ரொட்டி மட்டுமே உணவாக கிடைத்த போதும் அதனை தன்னிலும் வறியவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து உண்டு வாழ்ந்து வந்தார் இதனால் எல்லோருடைய அன்பும் இவருக்கு கிடைத்தது நாட்கள் செல்ல செல்ல ஜெர்மன் காசினின் தந்தை இவரை முழுமையாக புரிந்து கொண்டு வீட்டிற்குள் வந்து தங்குமாறு கேட்டுக் கொண்டார் ஆனால் ஜெர்மன் காசினோ தனக்கு ஆட்டுப்பட்டியே போதும் என்று சொல்லி கடைசி வரைக்கும் ஆட்டுப்பட்டியிலே இருந்து மிகவும் எளிய மற்றும் தாழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார் ஜெர்மன் காசிலிடம் இருந்த நோய் நாட்கள் ஆக ஆக முற்றி ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்றாம் ஆண்டு இறந்து போனார் இவர் இறந்த பிறகு இவருடைய கல்லறையில் ஏராளமான புதுமைகள் நடைபெற்றன இவற்றை அடிப்படையாக கொண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழாம் ஆண்டு அப்போது திருத்தந்தையாக இருந்த ஒன்பதாம் பத்திநாதர் இவருக்கு புனிதர் பட்டம் கொடுத்தார் இவர் இறந்த பிறகு இவருடைய கல்லறையில் ஏராளமான புதுமைகள் நடைபெற்றன இவற்றை அடிப்படையாக கொண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழாம் ஆண்டு அப்போது திருத்தந்தையாக இருந்த ஒன்பதாம் பத்திநாதர் இவருக்கு புனிதர் பட்டம் கொடுத்தார் தூய ஜெர்மன் காசினிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள பல நல்ல பண்புகள் இருந்தாலும் நிலையிலும் தன்னிடம் இருந்த ரொட்டித் தொண்டுகளை பிறருக்கு பகிர்ந்து கொடுத்த பகிர்வும் மனப்பான்மை உயர்ந்ததாக இருக்கின்றது ஆகவே நம்மிடம் இருப்பதை இல்லாதவரோடு பகிர்ந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் ஆகவே தூய ஜெர்மன் காசனின் வாழ்க்கை வரலாற்றை படித்தறிந்த நாம் அவரைப் போன்று நம்மிடம் இருப்பதை இல்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்போம் அதன் வழியாக இயேசுவின் அன்புக்கு உகந்தவர்கள் ஆவோம் தூய ஜெர்மன் காசின் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்